வணக்கம். இறைவனின் அனுகிரகத்தில் நமக்கு கிடைத்த மற்றொரு புதிய வருடம். இந்த வருடம் இனிமையாக அமைய வாழ்த்துவது வாங்க பயணிக்கலாம். வைகுண்ட ஏகாதசியை முன்னிட்டு நடைபெறக்கூடிய விழாவில் மிகவும் சுவாரஸ்யமானது அரையர் சேவை. இதற்கு அஸ்திவாரம் போட்டவர் திருமங்கை ஆழ்வார். படைத்தளபதியாக இருந்து மன்னராக உயர்வு பெற்று பின்பு பெருமாள் மீது பக்தி ஏற்பட்டு அவருக்கு கைங்கரியங்கள் செய்து திருமங்கை ஆழ்வார் என்ற ஒரு நிலைக்கு உயர்ந்தவர். ஆதலால் மக்களிடத்தில் ஒரு விஷயத்தை கொண்டு செல்வது எப்படி என்பதை நன்கு அறிந்திருந்தார். அனைவரது மனதிலும் பெருமாளின் பெருமைகளை பேசக்கூடிய பாசுரங்களை கொண்டு செல்வதற்காகவே வைகுண்ட ஏகாதசி விழாவை முன்னிட்டு நடைபெறக்கூடிய நிகழ்வுகளில் எளிய மக்களும் புரிந்து கொள்ளும் வகையில் பாசுரங்களை பாடல்களாக பாடக்கூடிய நிகழ்வை அறிமுகப்படுத்தினார். நாளடைவில் இந்த நிகழ்வு மறைந்துவிட்டது. திவ்ய பிரபந்தங்கள் இருந்த ஓலைச்சுவடிகளும் இருந்த இடமே தெரியாமல் காணாமல் போய்விட்டது. வைணவ ஆச்சாரியாரான நாதமுனிகள்தான் அவருடைய காலத்தில் மிகுந்த சிரமங்கள் மேற்கொண்டு அந்த ஓலைச்சுவடிகளை சேகரித்து நாலாயிர திவ்ய பிரபந்தமாக அதை தொகுத்தார். அவர் ஓர் இசை வல்லுனர் என்பதால் சுலபமாக அந்த பாசுரங்களை எப்படி பாடுவது என்று வகைப்படுத்தினார். தன் சொந்த சகோதரியின் மகன்களுக்கு அந்த பாசுரங்களை பாடவும் அதன் கருத்துக்கள் என்ன என்பதையும் அதை எளிய மக்களுக்கு புரியும் வகையில் எப்படி அபிநயங்கள் பிடித்து செய்யலாம் என்பதையும் கற்றுக் கொடுத்து பெருமாள் முன் அதை செய்ய வைத்தார். இந்த சேவைதான் அரையர் சேவை. பாசுரங்களான இயலை இசை வடிவத்திலும் அபிநயங்கள் பிடித்து காட்டுவதாலும் இது முத்தமிழின் சேவை என்றே கூறலாம். ஆலயத்தில் உற்சவமூர்த்தி முன்பு இந்த அரையர் சேவை நிகழ்த்தப்படும். கூம்பு வடிவத்தில் இருக்கக்கூடிய ஒரு தொப்பியை தலையில் அணிந்து கொண்டு பெருமாளின் மாலையை கழுத்தில் சூடிக்கொண்டு தாளங்கள் போட்டு பாசுரங்களை அரையர்கள் பாடும் பொழுது பக்தி பரவசம் பார்ப்போர் நெஞ்சில் ஊத்தெடுக்கும். இந்த நிகழ்வு மூன்று பகுதிகளை கொண்டது. முதலில் பிரபந்தத்தில் இருந்து குறிப்பிட்ட பாசுரங்களை அவர்கள் பாடுவார்கள். பின்பு அபிநயங்கள் பிடித்து ஆடுவார்கள். ஆடலும் பாடலும் மட்டுமே அரையர் சேவையின் நோக்கமல்ல. பாசுரங்களின் உட்கருத்துக்களை மக்களின் மனதில் விதைப்பதுதான் அரையர் சேவையின் நோக்கமே. அரையர் சேவை தமிழுக்கு ஏற்றம் தரக்கூடிய சேவை. வைணவத்தின் மகுடமாக இருக்கக்கூடிய நாலாயிர திவ்ய பிரபந்தத்தை படிப்போம், தமிழை ருசிப்போம், ஆழ்வார்கள் பார்வையில் பெருமாளை ரசிப்போம். இனிய புத்தாண்டு வாழ்த்துக்கள். நாளை மற்றொரு பதிவில் சந்திக்கும் வரை விடைபெறுவது ஞான சண்முகாதேவி.